நாங்க வந்து அங்க சண்டை போடல, தகராறு பண்ணல, எதுவுமே பண்ணல. அமைதியா வந்தோம், அமைதியா உக்காந்தோம். இருபத்தொரு நாளைக்கு உள்ள போய் என்ன ஏதுன்னு பேசணுமோ அதை போய் பேசினாங்க. கமிஷனர் ஆஃபீஸ்ல போய் அவங்க பேசி என்ன எங்களோட கோரிக்கையோ அந்த கோரிக்கை நாங்க வச்சோம். நல்லபடியா தான் முடிச்சுட்டு வந்தோம்.
அதுக்கு அந்த இருபத்தி ஒரு பேர் மட்டும் போயிட்டு தலை கமிஷனரை சந்திச்சிருக்கலாம். எதனால அந்த ரெண்டாயிரம் பேர் படை சூழ?
மந்த்ரா பின்னாடி வந்து ஆயிரக்கணக்கான பேரோ லட்சக்கணக்கான பேர் கூட இருக்கட்டும், அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
இந்த இடத்துல இருந்து நான் ஒருத்தவங்களுக்கு நன்றி சொல்ல விரும்புறேன் அப்படின்னு சொல்லி உங்க பேர் அவங்க மென்ஷன் பண்ணாங்க. எதனால அவங்க உங்களுக்கு நன்றி தெரிவிச்சாங்க?
விநாயகபுரம் ஷமா அவங்களுக்கும் என் அன்பு தங்கச்சிக்கும் நான் நன்றியை வந்து இது மூலியமா தெரிஞ்சுக்கிறேன், சொல்லிக்கிறேன்.
அது வந்து எனக்கு நல்லது அவங்க செய்யலை.
இருபது தலைவிகள்ல ஒவ்வொரு தலைவிகளுமே அவங்க வந்து நாயக்க ஆகிறதுக்காக இருபது லட்சம் ரூபாய் கொடுத்து தான் தட்டை வாங்கினதாகவும் குறிப்பிடப்படுது.
ஏதோ ஒரு இடத்துல வந்து ஒரு சிலர் செய்கிற தவறுகள்னால வந்து இல்லை ஒட்டுமொத்த சிஸ்டமே வந்து தப்புன்னு வந்து சொல்கிறது வந்து எங்களால் ஏற்றுக்க முடியல.
எல்லாமே பேச்சுவார்த்தையாகவே தான் இன்னி வரையும் பேசப்பட்டுட்டு இருக்கு. அவங்க பத்து லட்சம் கேட்டாங்க, அவங்க இருபத்தி ஒரு லட்சம் கேட்டாங்க, அவங்க அஞ்சு லட்சம் நாங்கள் கொடுத்தோம்னு சொல்லிட்டு இதற்கான ஆதாரங்கள் என்ன இருக்கு? அவங்க வாங்கினதற்கான எவிடன்ஸ் ஏதாவது இருக்கா அவங்க கிட்ட?
நானி பேசினதை இப்போ நான் ப்ளே பண்ணுறேன்.
நீங்க வச்சுன்னு இருக்கம்மா ஒரு போன் வந்து கட்டாயி போச்சுமா. அல்லா நாயக்குன்னு சொல்ற கேளுங்க. நீங்க வச்சுன்னு இருக்கிற பாசத்துக்கு வேற நான் எதுவுமே எனக்கு பேச வராது அவ்வளோ.
மந்த்ரா அவங்க சொல்கிற மாதிரியே அந்த ராணின்னு சொல்கிறாங்களா, அதாவது எங்கள் மாலைக்கு அவங்க வந்து காலில் விழுந்ததாக வந்து ஒரு சேனலில் வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அந்த காலில் விழுந்ததுக்கான புகைப்படம் எங்கே?
ஹாய் ஹலோ ஒயிட் ஹார்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இந்த ஏழு மாதமா நடந்திருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை பத்தி தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். ஒரு தரப்பு வந்து நாயக் சிஸ்டம் வேணும்னு சொல்லுது, இன்னொரு தரப்பு நாயக் சிஸ்டமே வேண்டாம்னு சொல்லுது. அப்படி நாயக் சிஸ்டம் வேணும்னு சொல்லக்கூடிய தரப்புல இருந்து கல்நாயக் வந்து இன்னைக்கு நம்ம கூட பேச வந்திருக்காங்க. வாங்க, வணக்கம்.
வணக்கம், என் பேர் ஷமா. நான் ஒரு கல்நாயக். நான் வந்து டெக்ஸ்டைல் ஃபீல்டில் வந்து நான் ஒரு பொட்டிக் ஒன்று வச்சுருக்கேன்.
வணக்கம், என் பேர் ஷானு. நான் ஒரு கல்நாய். டிஆர்ஐ ஆஃபீஸில் வந்து ஒரு போர்டு நம்பராக இருக்கேன்.
எங்க இருந்து இந்த பிரச்சனை ஆரம்பிச்சதுக்கான விளக்கம் எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனா இந்த பிரச்சனை எப்படி செல்ஃப் ரிவெஞ்ச் மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் இருக்கிற பிரச்சனையா என்னைக்கு துவங்குச்சு?
எங்கள் ஜமாத்தில் இருக்கிற பெரியவங்களை வந்து இல்லை அவங்க ரொம்ப இழிவாக பேசினாங்க. இழிவான வார்த்தைகளால் பேசினதுனால ஒட்டுமொத்த திருநங்கைகளுமே வந்து அதை எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லி தான் வந்து மொதல் பேசினது. அதுவும் ஒரு குழுவில் தான், ஒரு வாட்ஸ்அப் குழுவில் தான் வந்து இந்த பிரச்சனை நடந்தது. ஃபஸ்ட்டு அவங்க வந்து ஆரம்பித்தது வந்து தனக்கு ஏற்பட்ட பிரச்சனை அப்படின்ற மாதிரி தான் பேசினாங்க. அப்புறமா வந்து ஜமாத்தையே எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷமாக வந்து ஒரு ஜமாத்தில் இருந்த ஒரு மந்த்ரா வந்து இன்னைக்கு வந்து ஜமாத் வேண்டாம், நான் அதை ஒழிச்சிடுவேன் அப்படின்னு வந்து அவங்க நிற்கிற ஸ்டாண்ட் வந்து எங்களுக்கு வந்து ஒரு புரியாத விடயமாக இருக்குது. அதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, மந்த்ரா பின்னாடி வந்து ஆயிரக்கணக்கான பேரோ லட்சக்கணக்கான பேர் கூட இருக்கட்டும், அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதில் வந்து இல்லை ஒரு நாலஞ்சு பேராவது வந்து இல்லை ஒரு மீடியா முன்னாடி வந்து பேசலாம். அவங்க எத்தனையோ கம்ப்ளைண்ட்ஸ் எடுக்கிறாங்க, எவ்வளோ விஷயங்கள் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கும் அவங்களுக்குமே வந்து ஒரு பர்சனல் கான்வர்சேஷன் ஒன்று நடந்தது. எதில் அப்படின்னா, அதே வந்து அந்த பெரியவங்க குரூப்பில் தான் ஒரு கம்ப்ளைண்ட் வந்து என் என் மீது, அதாவது ஷமா, விநாயகபுரத்தில் இருக்கிற ஷமா என்னோட என் மேலே வந்து மவுண்டில் இருக்கிற மந்த்ராவோட வெளிச்சம் அறக்கட்டளைக்கு வந்து என் மேலே கம்ப்ளைண்ட் வந்திருக்குன்னு சொன்னாங்க. நான் கேட்டேன் என்ன கம்ப்ளைண்ட்டுன்னு சொல்லி கேட்டேன். அதுக்கான அவங்க பேசின அந்த குழுவிலே பேசின அந்த வாய்ஸ் ரெக்கார்டு என்கிட்ட இருக்குது. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏதோ ரெண்டு திருநங்கைகள் வந்து என் வீட்டில் இருந்த திருநங்கைகள் வந்து அவங்க வீட்டில் வந்து அவங்க அறக்கட்டளைக்கு போயிட்டு என்னை பற்றி தப்பு தப்பாக வந்து சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க குற்றம் என் மேலே வச்சாங்க. என்னை வந்து அவங்க கன்க்ளூட்டே பண்ணிட்டாங்க, நீங்கள் தான் குற்றவாளின்னு சொல்லிட்டு. உடனே ஒரு அறக்கட்டளைக்கு வந்து ஒரு கிரைசிஸ் அவங்க அட்ரஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதை வந்து என்ன ஏதுன்னு சொல்லிட்டு ரெண்டு தரப்பையும் வந்து மியூச்சுவலாக கூப்பிட்டு தான் வந்து அவங்க கேட்கணும். இருபது இருபத்தஞ்சி வருஷமாக வந்து எவ்வளவோ நிறுவனங்கள் வந்து சென்னையில் இருக்குது. அந்த நிறுவனங்கள்லையும் வந்து கிரைசிஸ் அட்ரஸ் பண்ணியிருக்காங்க, இல்லைன்னு நான் சொல்ல கிடையாது. பட் ஆனால் இந்த ஒரு நாலு மாத காலத்தில் வந்து உருவான இந்த வெளிச்சம் அறக்கட்டளையில் வந்து இவங்க அணுகுமுறைன்றதே வந்து முற்றிலும் தவறாக இருக்குது. என்ன வந்து அவங்க என்ன டார்கெட் பண்ணாங்க அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரை வந்து நீங்கள் அடிச்சிங்களாமே. அப்போ நான் கேட்ட ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, என்ன மாதிரி கம்ப்ளைண்ட் உங்ககிட்ட வந்திருந்தாலும் உங்கள் அறக்கட்டளைக்கு வர்றதுக்கு எனக்கு துளி கூட விருப்பம் கிடையாது. எதுவாக இருந்தாலும் நான் லீகலாக வந்து நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன். அதுக்குமே அதே குழுவில் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உனக்கு தான் இஜடப்ப நல்லா தெரியுமே, நீ வந்து லீகலை பற்றிலாம் பேசலாமா, நீ வந்து போலீஸ் ஸ்டேஷன் போகலாமா, கோர்ட்டுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திரும்ப வந்து என்னை வந்து டார்கெட் பண்ணி பேசினாங்க. ஆக்சுவலாக வந்து ஜமாத்துன்றதுக்குள்ளே வந்து அந்த ஒரு விஷயம் இருக்குது. எங்களுக்குள்ளே வந்து எந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து ஸ்டேஷனுக்கு போய் நம்மளை நம்மளே இழிவுபடுத்திக்க கூடாதுன்னு சொல்லிட்டு எங்கள் முன்னோர்கள் வந்து வழி வழியாக சொன்ன விஷயம் உண்டு தான். ஆனால் அது ஜமாத்துக்குள்ளே இருக்கிறவங்க தான், ஜமாத்து கட்டமைப்புக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் அது அப்ளிகபிள் ஆகும். அப்போது வெளியிலேருந்து ஒரு அறக்கட்டளையில் வந்து மந்த்ரா நான் ஜமாத்தில் வந்து இருக்க மாட்டேன்னு சொல்லி வெளியில் போய் ஏழு மாதம் ஆகுது. அவங்க இன்னைக்கு திடீர்னு வந்து என்னை அவங்க அறக்கட்டளை கூப்பிடுறாங்க அப்படின்னும் போது இண்டிவிஜுவலாகவே எனக்கு பயம் வந்தது.
வெளிச்சம் அறக்கட்டளை பார்த்து உங்களுக்கு என்ன பயம்?
எங்கள் ஜமாத் தலைவிகள் பெரியவங்களே வந்து இல்லை இவ்வளோ தூரத்துக்கு வந்து பயமுறுத்தி அஞ்சு லட்சம் வாங்கினவங்க வந்து இல்லை என்ன பயமுறுத்துறதுன்றது அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் கிடையாது மந்த்ரான்றவங்களுக்கு. ஸோ அதனால் அவங்க வெளிச்சம் அறக்கட்டளைக்கு போக நான் விரும்பலை.
ஆரம்பத்தில் நீங்க சொல்லும் பொழுது ஒரு விஷயம் சொன்னீங்க, ஏழு மாதங்களுக்கு முன்னாடி வந்து இந்த பிரச்சனை துவங்கப்பட்டது, இருபத்தி ஓரு கோரிக்கைகள் கொண்டு வந்து அவங்க ஸ்டேஷன்ல கொடுத்துருக்காங்க. அதுல வந்து பதினாலு பதினஞ்சு கோரிக்கைகள் மட்டும் தான் நீங்கள் ஏற்றுக்கிறாவும், அதுக்கடுத்து தான் அந்த கேஸை வாபஸ் வாங்கினாங்கன்றது மவுண்ட் ஸ்டேஷனில் வெளியில் வந்து மொத்தமாக இருந்து நீங்கள் கொடுத்த இன்டர்வியூவில் எவிடன்ஸாக இன்றைக்கும் இருக்குது. இதுக்கு மத்தியில் மீண்டும் அவங்க வந்து உங்களோட வாட்ஸ்அப் குழுமத்தில் இணைத்தது யார்? அவங்களே விருப்பப்பட்டு தான் இந்த குழுமத்தில் வந்து இணைத்தார்களா இணைந்தார்களா?
அதாவது இந்த பதினஞ்சு பதிமூணு கோரிக்கைகளை வந்து ஏற்றோம் அப்படின்றது வந்து இது எல்லாமே அவங்க கொடுத்தது எல்லாமே வந்து ஆல்ரெடி வந்து ஜமாத்தில் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற ஒரு விஷயம் தானே தவிர்த்து புதுசாக வந்து mantra எதையும் வந்து அவங்க சொல்ல கிடையாது. நாங்களும் வந்து சட்டவிரோதமான செயல்கள் எதையுமே வந்து ஜமாத்தில் செய்கிறது கிடையாது. லீகலாக என்ன விஷயங்கள்லாம் இருக்கோ, பதினெட்டு வயசுக்கு கீழே உள்ளவங்களை வந்து இல்லை நாங்கள் ஜமாத்துக்குள்ளே சேர்க்க மாட்டோம். அவங்க பெற்றோரோட வந்து சேர்க்கறதுக்கு தான் நாங்கள் வந்து ஆர்வம் காட்டுவோம். அதே மாதிரி ஜமாத்தில் வந்து இந்த பைஸ்லா கதை அது இதெல்லாம் வந்து அவங்க வந்து எல்லாத்துலேயுமே வந்து அவங்க சேர்ந்து பேசினாங்க, இதை கம்மி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. என்னோட ஒரே ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, mantra வந்து இந்த ஸ்ட்ரக்சரை வந்து அவங்க டிசைன் பண்ணலை, இது வந்து பாரம்பரியமாக வந்த ஒரு விஷயம். ஸோ அதில் அவங்களோட சஜஷனை வந்து அவங்க சொன்னாங்களே தவிர்த்து அந்த சஜஷனை வந்து முழுசாக ஏற்றுக்கிட்டாங்க. நானி வந்து இல்லை அவளையும் வந்து மன்னித்து ஏற்றுக்கிட்டாங்க.
அதுக்கப்புறம் தான் நீங்கள் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் அவங்கள இணைக்கிறீங்க.
ஆமாம், அதுக்கப்புறம் தான் வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து அவங்கள இணைக்கிறோம். அதுவும் வந்து நானி சொன்னதுனால தான் நாங்கள் அந்த குரூப்பில் சேர்த்தோம். அந்த குழுவில் சேர்க்கும்போது கூட வந்து அவங்க உள்ளே வந்தது பிடிக்கலன்னு சொல்லி முதல் குரல் கொடுத்தது நான் தான். இவங்க மந்த்ரான்றவங்க வந்து இவ்வளோ தவறு செய்துட்டு பெரியவங்களெல்லாம் வந்து இல்லை இவ்வளோ அவதூறாக பேசிட்டு இவங்களை வந்து இந்த குழுவில் வந்து இணைக்கிறது வந்து எனக்கு துளி கூட விருப்பம் கிடையாதுன்னு சொல்லிட்டு அவங்க வந்த அன்னைக்கே வந்து நான் இந்த வார்த்தையை நான் சொன்னேன்.
இது ஒரு பக்கம் இருந்தாலுமே உங்க தரப்புல இருந்து இரண்டு திருநங்கைகள் வந்து வெளிச்சம் அறக்கட்டளை நோக்கி போய் அவங்க தான் அவங்களுக்கு வந்து உதவி கேட்டிருக்காங்களே தவிர வெளிச்சம் அறக்கட்டளை வந்து அவங்கள வந்து கூட்டிட்டு போல. அது என்ன, அது நடந்தது உண்மையா? அப்படி என்ன பிரச்சனை அந்த ரெண்டு திருநங்கைகளுக்கு, உங்களுக்கு அகெயின்ஸ்டா பேசின திருநங்கைகளுக்கு?
அதுதான் நானும் வந்து mantra அவங்கக்கிட்ட கேட்டேன். அப்படி ஒரு ரெண்டு பேர் வந்திருக்காங்க அப்படின்னா அவங்கள நீங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லி தான் நான் அந்த குழுவிலையும் நான் வந்து அவங்களுக்கு சொன்னேன். இவங்க என்னை வந்து அந்த குரூப்பில் வந்து மிரட்டின உடனே வந்து நான் எங்கள் ஏரியா போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன். என்ன இந்த மாதிரி வந்து ஒரு அறக்கட்டளையிலேருந்து கூப்பிட்டாங்க, யாரோ என் மீது வந்து ரெண்டு பேர் வந்து இந்த வெளிச்சம் அறக்கட்டளையில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன்னு சொல்கிறாங்க, எனக்கு அது என்ன ஏதுன்ற டீட்டெயில் வந்து அவங்க அங்கே வந்தால் தான் வந்து சொல்லுவேன்னு சொல்கிறாங்க, நான் அங்கே போக மாட்டேன், அது என்னன்றது வந்து விசாரிக்கணும் சார் அவங்கள கூப்பிட்டுன்னு சொல்லி mantra மீது வந்து நான் எங்கள் ஸ்டேஷனில் வந்து எங்கள் ஏரியா ஸ்டேஷனில் வந்து நான் கொடுத்துருக்கேன் கம்ப்ளைண்ட்.
இதெல்லாம் வந்து உங்களோட குழுமத்துக்குள்ளேயே நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அவங்க எந்த ஒரு வெளிப்படையான ஒரு நேர்காணல்லையுமே உங்க பேரை பயன்படுத்தி உங்களை பத்தி தவறுதலான ஒரு விஷயத்தை எங்கேயுமே மென்ஷன், இந்த இடத்துல இருந்து நான் ஒருத்தவங்களுக்கு நன்றி சொல்ல விரும்புறேன் அப்படின்னு சொல்லி உங்க பேரை அவங்க மென்ஷன் பண்ணாங்க. எதனால அவங்க உங்களுக்கு நன்றி தெரிவிச்சாங்க?
அதான் நீங்கள் கேட்குறது உண்மையிலேயே நல்ல கேள்வி.
அது வந்து இந்த சேனலில் தான் வந்து அவங்க வந்து என்னோடய ஃபோட்டோவை போட்டு இவங்க வந்து என்னோட தங்கை, இவங்களுக்கு வந்து நான் நன்றி தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது வந்து எனக்கு நல்லது அவங்க செய்யலை. ஏன் அப்படின்னா இவங்களுக்கு பின்னாடி வந்து நிறைய கம்ப்ளைண்ட்ஸ், இவங்க மேலே நிறைய குற்றங்கள் வந்து ஜமாத்துக்குள்ளே இருக்குது. அப்போது நான் தான் வந்து அவங்களுக்கு ஏதோ வழிகாட்டி மாதிரி வந்து என் தங்கை தான் வந்து எனக்கு நிறைய ஆதரவு தெரிவிச்சான்னு சொன்னதே முற்றிலும் தவறு. என்னோட புகைப்படத்தையும் வந்து அவங்க அதில் போட்டு அப்போது ஒட்டுமொத்த இந்துஸ்தான்லேயும் வந்து இல்லை என்னோட பேரை வந்து குறைக்கிறதுக்கு தான் வந்து அவங்க அந்த செயலை செய்தாங்களே தவிர்த்து அவங்க எந்த விதத்துலையும் வந்து இல்லை ஷமாக்கு ஒரு நல்லதுக்காக வந்து அந்த விஷயத்தை அவங்க செய்யலை.
அது உங்களை மட்டும் மென்ஷன் பண்ணாமல் இன்னொரு ஒருத்தருடைய பெயரையும் பயன்படுத்தி நன்றி தெரிவிச்சாங்க.
அவங்க என்னோட குரு தான். என்னோட குரு ஜீவம்மா, அவங்களும் ஒரு நாயக்கு. அவங்க ரெ நாங்கள் ரெண்டு பேர், அவங்க வந்து எங்கள் ஃபெடரேஷனில் வந்து இப்போது இருபத்தி ஒரு தலைவிகள் சேர்ந்து ஒரு ஃபெடரேஷன் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். அந்த ஃபெடரேஷனுக்கு அவங்க தான் தலைவி. அவங்க தலைவின்றதுனால அவங்க புகைப்படத்தை போட்டு எனக்கு ஆதரவு தெரிவித்தாங்கன்னும், நான் வந்து எதாக இருந்தாலும் அவங்கள போல்டாக வாட்ஸ்அப்பில் வந்து வாய்ஸ் அவுட் பண்ணுறன்றதுனால என்னோடய ஃபோட்டோவும் போட்டு இவங்க ரெண்டு பேர் தான் எனக்கு பின்னாடி இருக்கிறாங்கன்றதை வந்து அவங்க அறிமுகப்படுத்தினது தான் அந்த விஷயம் காரணம்
நன்றி தெரிவித்ததுக்கான காரணம். நீங்க பேசும்போது சொன்னீங்க, வெளிச்சம் அறக்கட்டளை வந்து எங்க நாயக் சிஸ்டம்ல வந்து தலைவிகளையே வந்து பயமுறுத்தி பணம் அபகரிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பேச்சுவார்த்தையாகவே தான் இன்னி வரையும் பேசப்பட்டுட்டு இருக்கு. அவங்க பத்து லட்சம் கேட்டாங்க, அவங்க இருபத்தி ஒரு லட்சம் கேட்டாங்க, அவங்க அஞ்சு லட்சம் நாங்கள் கொடுத்தோம்னு சொல்லிட்டு இதற்கான ஆதாரங்கள் என்ன இருக்கு? அவங்க வாங்கினதற்கான எவிடன்ஸ் ஏதாவது இருக்கா அவங்க கிட்ட?
இருக்குது. அவங்க வந்து வாங்கினதுக்கான எவிடன்ஸ் ஒரு வாய்ஸ் மெசேஜில் வந்து இருக்குது. அவங்க ஏழு மொதல் வந்து இருபத்தி ஒரு லட்சம் கேட்டாங்க, அதுக்கப்புறம் வந்து ஏழு லட்சம் கேட்டு அதுக்கப்புறம் அஞ்சு லட்சம்னா தான் நான் வாங்குவேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னதுக்கான வாய்ஸ் இது இருக்குது. ஆனால் அவங்க வந்து ஒரு விஷயம் வந்து முன் வச்சாங்க மற்ற சேனல்களில் வந்து. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த கான்ஃபிடென்ஷியல் ஹாலில் வந்து இவ்வளோ புகைப்படம் எடுத்திருக்காங்க, இத்தனை விஷயம் பேசினதெல்லாம் வந்து எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது யார் எடுத்தாங்க? ஏன் நான் அந்த பணம் வாங்கும்போது வந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறாங்க. அது உண்மையிலேயே நல்ல கேள்வி தான். ஆனால் அதுக்கான ஒரே ஒரு விளக்கம் நான் சொல்கிறேன். அவள் சொல்கிற மாதிரியே, மந்த்ரா அவங்க சொல்கிற மாதிரியே, அந்த ராணின்னு சொல்கிறாங்களா, அதாவது எங்கள் மாலைக்கு அவங்க வந்து காலில் விழுந்ததாக வந்து ஒரு சேனலில் வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அந்த காலில் விழுந்ததுக்கான புகைப்படம் எங்கே? நீங்கள் அந்த புகைப்படத்தை காட்டுங்க, நாங்கள் வந்து அந்த அஞ்சு லட்சம் நீங்கள் கையில் வாங்கினதுக்கான இதை வந்து நாங்கள் காட்டுறோம்.
அவங்க தரப்புல இருந்து என்ன சொல்லப்படுதுன்னா, அந்த அஞ்சு லட்சம் எதுக்காக வாங்கப்பட்டது அப்படின்ற கேள்விக்கு அவங்களோட பதில் என்னவா இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, என் வீட்டில இருந்து கிளம்புன ஒரு திருநங்கை வந்து எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை தான் நான் கேட்டேன், அது எனக்கு கொடுக்க வேண்டிய பணம், நான் இந்த பிரச்சனைக்காக இவங்க கிட்ட பேரம் பேசி பணம் வாங்கல, அதற்கான எவிடன்ஸ் இவங்க எங்க வச்சிருக்காங்க, அதை அவங்க ப்ரொசீட் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டா சொல்றாங்க. இதுவரையும் இந்த பிரச்சனை ஆரம்பிச்சு ஏழு மாதம் கடந்து இன்னைக்கு மும்முரமா இருக்கு. இப்பயுமே அதுக்கு அதுக்கான ஒரு எவிடன்ஸும் உங்க தரப்புல இருந்து வெளிப்பட வெளியிடாம இருக்கீங்க. அதுக்கான காரணம் என்ன?
பிரவீன், அவங்கக்கிட்ட வந்து எவிடன்ஸ் இருக்குது எவிடன்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த எவிடன்ஸை வந்து அவங்க வீட்டிலேருந்து ஒருத்தவங்க கிளம்பி வந்துட்டாங்கன்றதுனால இவ்வளோ பிரளயமாச்சு தெரியுமா பிரச்சனை. அவங்க நாலரை வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின பணம் வந்து அந்த ரெண்டு லட்ச ரூபாய்.
அதுக்கப்புறம் வந்து பெருமேட்டை அம்மா கோயிலில் வந்து ரெண்டு ரெண்டே காலில் ரெண்டரை லட்சம் ஏதோ வாங்கினதுக்கு வந்து ஒரு ப்ரூஃப் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒன்று வந்துட்டுருக்குது. ஆனால் இது ரெண்டுமே வந்து அவங்க வீட்டில் இருந்த திருநங்கைகள் கொடுத்தது தானே தவிர்த்து இதுக்கும் ஜமாத்தில் பெரியவங்களுக்கும் வந்து எந்தவித சம்மந்தமும் கிடையாது, சரிங்களா? ஆனால் அவங்க மென்ஷன் பண்ணுறது என்னென்னா அந்த கதையும் இந்த கதையும் ஒன்றுன்னு சொல்லி அவங்க வந்து திசை திருப்ப தான் பார்க்குறாங்களே தவிர்த்து நாங்கள் கொடுத்த அந்த வாய்ஸ் நோட்டுன்றது வந்து ஒரு சாலிட் எவிடன்ஸ் அது. ஏன்னா அதில் யார் யார் வாய்ஸ் கேட்குதுன்றது வந்து எங்களால் கிளியராக வந்து சொல்ல முடியும்.
இப்போ அந்த பணம் கொடுக்கப்பட்ட அறைக்குள்ள யார் யாரெல்லாம் இருந்தாங்க, யார் கையிலேருந்து யார் கைக்கு அந்த பணம் கொடுக்கப்பட்டது,
அதாவது அந்த அறைக்குள்ளே வந்து முக்கியமான ஒரு ஏழு எட்டு பேர் இருந்தாங்க.
யாருன்னு சொல்ல முடியுமா?
ஜமாத்தில் இருக்கிற பெரியவங்க தான்.
அதான் அந்த ஜமாத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களுடைய பேரை பதிவு பண்ண முடியுமா?
இல்லை, இப்போ நான் வந்து அதில் வந்து ஜமாத்தில் உள்ள பேரை வந்து நான் அந்த கான்ஃபிடென்ஷியல் ஹால்குள்ளே இருந்ததை வந்து நான் சொல்ல விரும்பலை. அதுக்கான ஒரு நேரம் வரும். கிளியர் கட்டாக வந்து அதுக்குள்ளே இருந்தவங்களே வந்து நாங்கள் ஒரு சேனலில் வந்து இன்டர்வியூ கொடுக்கறதுக்கு வந்து அடுத்த கட்ட நடவடிக்கையாக வந்து எங்கள் ஜமாத்துக்குள்ளே நாங்கள் அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி மந்த்ரா சொல்கிறது எல்லாமே வந்து ஒரு அவங்கக்கிட்ட சாலிட் எவிடன்ஸ் கொடுக்குறாங்க வைக்க அவங்களும் இந்த மாதிரி வாய்ஸ் இதுதான் கொடுக்குறாங்க, வாய்ஸ் நோட் இந்த மாதிரி தான் கொடுக்குறாங்களே தவிர்த்து மற்றபடி வந்து இல்லை அக்யூரேட்டாக வந்து அவங்க எந்த ஒரு இதுவும் கொடுக்கல. அதை நம்ம டீட்டெயில்டாக கேட்கும்போது வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் எதுவாக இருந்தாலும் நான் கோர்ட்டில் கொடுக்குறேன், ஸ்டேஷனில் கொடுக்குறேன்னு தான் சொல்கிறாங்களே தவிர்த்து அவங்கக்கிட்ட என்னை பொறுத்த வரைக்கும் சாலிட் எவிடன்ஸ் எதுவுமே இல்லை. இந்த அவங்க வீட்டிலேருந்து வந்த திருநங்கையோட லெட்ரு கூட வந்து நான் பார்த்தேன். நாலரை வருஷமாக அவங்க பணம் கொடுத்து வாங்கலை அந்த பணத்தை அவங்க. ஏன் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்காங்கன்னு நினச்சி வாங்கலையோ இல்லை வாங்கிட்டு அந்த பழைய லெட்டரை எடுத்து காட்டுறாங்களோ என்னன்றது நம்மளுக்கு தெரியல. ஆனால் அவங்கக்கிட்ட எந்த எவிடன்ஸும் கிடையாது.
இதெல்லாம் ஒரு கட்டத்தில் முடிவுக்கு வருது. அதுதான் ஆலந்தூர் காவல்துறை சார்பில் இது எல்லாமே பேசப்பட்டு அந்த ஸ்டேஷன் வாசல்லே இது முடிக்கப்பட்டு அன்னைக்கே முடிஞ்சிருச்சு இந்த பிரச்சனை. அதுக்கப்புறம் மந்த்ரா அவர்களுடைய பிறந்த நாள் விழாவுக்கு வந்து உங்க மாலக்ஜி சொல்லக்கூடிய முன்னாஜி அவர்கள் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. ஆடியோவில் வாழ்த்து தெரிவித்து பரிசு பொருள் அனுப்பி விட்டுருக்காங்க. இவ்வளோ விஷயங்களும் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் அவங்களுடைய உறவு முறைன்றது சமரசமாக தான் போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது மீண்டும் இந்த பிரச்சனை கிளர்ச்சிக்கான காரணம் என்ன?
பிறந்தநாள் வாழ்த்து சொல்கிறதுன்றது வந்து ஒரு பெரிய குற்றம் கிடையாது. அவங்க ரொம்ப பெருந்தன்மையாக வந்து இல்லை பெரியவங்க வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. அந்த வாழ்த்தை வந்து இல்லை அவங்க எப்படி எடுத்துக்கிட்டு இன்னும் அவங்க கூட எவ்வளோ இணக்கமாக இருந்து அவங்களோட வளர்ச்சிக்காக, அதாவது மந்த்ராவோட வளர்ச்சிக்காக அவங்க போராடுறாங்கன்னா எங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் கிடையாது. ஏதோ ஒரு இடத்துல வந்து ஒரு சிலர் செய்கிற தவறுகள்னால வந்து இல்லை ஒட்டுமொத்த சிஸ்டமே வந்து தப்புன்னு வந்து சொல்கிறது வந்து எங்களால் ஏற்றுக்க முடியல. அப்போது எங்களுக்கு வந்து இல்லை அந்த பதினாறு வயசுலேருந்து இன்றைக்கி எனக்கு வந்து முப்பத்தெட்டு வயசு ஆகுது. இது வரைக்குமே வந்து நான் வந்து ஜமாத்துக்குள்ளே தான் இருக்கணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். எனக்கு ஜமாத்துன்றது வந்து எப்படி சொல்கிறது, அப்பா அம்மாவுக்கு ஈக்குவலான ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன். எனக்கு அது உணர்வு ரீதியாக இருக்கிறதுனால தான் தனிப்பட்ட முறையில் வந்து இதில் இவ்வளோ ஆர்வம் காட்டி நாங்கள் வந்து பேசுகிறோமே தவிர்த்து எங்களை யாரையும் தூண்டுதல் பண்ணுறதோ எங்களை யாரும் இப்படி பேசு அப்படி பேசுன்னு சொல்கிறதெல்லாம் கிடையாது.
இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது ஜமாத்துக்கும் மந்த்ரா அம்மாக்கும் இருந்த பிரச்சனை எங்கிருந்து மந்த்ரா அம்மாவுக்கும் ரஜினி அம்மாவுக்கும் துவங்குச்சு. என்ன இதுக்கான காரணம் என்ன?
இது ஆக்சுவலாக வந்து மந்த்ரா வந்து ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க கம் ஒரு சால்வா போற மாதிரி போயிட்டு திடீர்னு வந்து ஒரு ஊகோ யூடியூப் சேனல்ல வந்து அவங்க சொன்னாங்க, ஜமாத்தும் கிடையாது, தலைவிங்களும் கிடையாது, எல்லாமே வந்து ஸ்டாப் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. அப்போ வந்து எல்லாருமே வந்து ஷாக் ஆகணும், நாங்களே ஷாக் ஆகணும், எப்படி அவங்க சொல்லுவாங்க, நாங்களாம் ஒன்னா தானே இருக்கோம், ஒத்துமையா இருக்கோம் நாங்க நினைச்சிட்டு இருக்கும்போது அவங்க அந்த வார்த்தை சொன்னோடனே இருபத்தொரு தலைவிங்களும் அவங்களை வந்து பேசினாங்க. பேசும்போது அப்போ வந்து எங்க அம்மா ரஜினி அம்மா வந்து என்ன சொன்னாங்கன்னா, இதை வந்து இப்படியே விட்டுருந்தா என்ன அர்த்தம், இதை வந்து நம்ம கண்டிப்பா பேசி இதை சால்வ் பண்ணணும், இதுக்கப்புறம் நம்ம வந்து பேச விடக்கூடாது, இது மாதிரி போய்கிட்டே இருந்தா இன்னும் போய்கிட்டே தான் இருக்கும், அதனால இதை சால்வ் பண்ணணுக்காக தான் அம்மா அந்த வார்த்தையை வந்து அங்க பேசினாங்க. அந்த வார்த்தையை பேசுனதுனால இது யாருமே பேசலையே, இவங்க மட்டும் பேசினாங்களே, இவங்களை டார்கெட் பண்ணா இவங்க வாயை திறக்க மாட்டாங்களே, அந்த ஒரு காரணத்துக்காக ரஜினி அம்மாவை வந்து தரக்குறையாக அவங்க பேசினது.
இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது எந்த ஒரு அறிவிப்புமே இன்றி எந்த ஒரு போலீஸ் ப்ரொடெக்ஷனுமே இல்லாமல் காவல் ஆணையர் அலுவலகத்தை ரெண்டாயிரம் திருநங்கைகள் சூழ்ந்ததற்கான காரணம் என்ன? யார் உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் பண்றதுக்கான பர்மிஷன் வழங்கினது?
எங்களோட குரலுக்கு நாங்கள் தான் பண்ண முடியும். மற்றவங்க வந்து கொடுப்பாங்க நாங்கள் எதிர்பார்த்துருந்தா அது நடக்காது. ஏன்னா நாங்கள் எங்கள் மேலே வந்து தப்பான கண்ணோட்டம் போயிட்டு இருக்கு. மக்கள்கள்லாம் வந்து எங்களை கேட்குறாங்க, இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு கேட்கும்போது அதனால நாங்கள் எங்களோட திருநங்கை மக்கள்கிட்ட கேட்டோம், உங்களுக்கு வேணுமா வேணாம், வேணும்னு சொன்ன திருநங்கை மொத்த பேரும் அவங்க வந்து நின்னோம். யாரும் வேணான்னு சொல்லலை. நாங்கள் வந்து அங்கே சண்டை போடலை, தகராறு பண்ணல, எதுவுமே பண்ணல, அமைதியாக வந்தோம், அமைதியாக உக்காந்தோம். இருபத்தொரு நாளைக்கு உள்ள போய் என்ன ஏதுன்னு பேசணுமோ அதை போய் பேசினாங்க. கமிஷனர் ஆஃபீஸில் போய் அவங்க பேசி என்ன எங்களோட கோரிக்கையோ அந்த கோரிக்கை நாங்கள் வச்சோம். நல்லபடியாக தான் முடிச்சுட்டு வந்தோம்.
அதுக்கு அந்த இருபத்தி ஒரு பேர் மட்டும் போயிட்டு தலை கமிஷனரை சந்திச்சிருக்கலாம். எதனால் அந்த ரெண்டாயிரம் பேர் படை சூழ?
நீங்க கேட்கிற கேள்வி வந்து கரெக்டான கேள்வி தான். இருபத்தோரு நாய்க்கு மட்டும் அவங்க பேசல, ஜமாத்தே வேண்டாம், ஏன்னா ஜமாத்துல யாரும் இருக்கக்கூடாதுன்னு அவங்க சொல்லும் போது அப்ப ஜமாத்துல இருக்கிற திருநங்கைகள்லாம் வந்துதானே ஆகணும்.
அவங்க மென்ஷன் பண்ண விஷயம் என்னன்னா, எனக்கு ஜமாத் வேண்டாம் அப்படின்றது அவங்க ஆரம்ப காலத்துல இருந்து சொன்ன ஒரு வார்த்தை. எனக்கு ஜமாத் வேண்டாம், எனக்கு தலைவிகள் வேண்டான்றது அவங்களோட கொள்கை. முன்னாஜி அம்மா அவர்களே வந்து இன்னைக்கு ஜமாத்தே இல்லைன்னு அவர்கள் வாயாலே அறிவிச்சிருக்காங்கன்ற வீடியோவை மை மையப்படுத்தி தான் இதுக்கடுத்து பேசப்பட்டது. அவங்க வந்து மற்ற யாருக்குமே ஜமாத் இல்லைன்றதை எங்கேயுமே அவங்க பதிவு பண்ணல.
அப்படி கிடையாது. பெரியவங்களே அவங்களே வந்து ஒரு கோவத்துல வந்து ஒரு வார்த்தைகள் விட்டாங்க. அது வந்து ஒரு குழந்தை தப்பு பண்ணதுனே அந்த ஒரு குழந்தைய வந்து நம்ம ஒரு வார்த்தைகள் பேசுனால அந்த வார்த்தையை பிடிச்சிக்கலாம். திருப்பி அந்த குழந்தைய போய் நாங்க ஆதரிக்க ஆதரிக்காம இல்லை. அதே மாதிரி பெரியவங்க அவங்க பேசினாங்க, அது பேசினதுக்கு திருப்பி அவங்களே சொல்லியிருக்கிறாங்க, ஜமாத் வேணும், நம்ம எல்லாம் ஒன்னா இருக்கணும், நம்ம எல்லாம் ஒத்துமையா இருப்போம், நானும் வரேன், நான் வந்து எல்லாத்தையும் நான் பாக்குறேன். அவங்க தலைவி அவங்களும் சொன்னாங்க, அவங்களோட ஆதரவுல தான் நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம், அவங்க பெரியவங்களோட ஆசீர்வாதத்தை தான் நாங்க இருக்கிறோம்.
இப்போ கோவத்துல தான் அவங்க அந்த வார்த்தையை சொன்னாங்கன்னு சொல்றீங்க.
நான் சொல்லட்டுமா?
அதற்கான காரணம் என்ன? எதனால இருபத்தி ஒரு தலைவிகள் மேல முன்னாஜி அவர்களுக்கு கோபம்?
அதாவது தலைவிகள் எல்லாருமே வந்து இந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மந்த்ரா கிட்டேயும் வந்து நானி வந்து பெங்களூர்ல இருக்கிற நானி வந்து நல்லா தான் பேசிக்கிட்டு வச்சுட்டு இருந்தாங்க. யார் கூட? மந்த்ரா கூட. இந்த விஷயம் எங்கே பிரச்சனை அதிகமாச்சு அப்படின்னா, இருபது பேர் இருபது நாயக் மேலே வந்து நானிக்கே வந்து சில மனக்கசப்பு வர்றதுக்கான மெயின் காரணமே மந்த்ரா வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டா அப்படின்னா, போய் நானிக்கிட்ட வந்து நடக்காதது இல்லாதது பொல்லாததெல்லாம் சொல்லி அவங்க மனசை வந்து கலைச்சி, அதனால தான் அந்த ஒரு வாய்ஸ் வந்து இல்லை நானே சொன்னாங்க, நான் இனிமேல் வரமாட்டேன் வைக்க மாட்டேன்னு சொன்னாங்க. அதே மாதிரி அவங்களுக்கும் வயசும் ஆயிடுச்சு. ரெண்டாவது வந்து இல்லை அவங்களுக்கு இப்போ ரீசெண்டாக கூட கொஞ்சம் உடம்பு முடியாமல் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதுவும் ஒரு ரீசன் சென்னைக்கு அவங்களால வர முடியல. இது எல்லாத்தையும் அவள் பயன்படுத்திக்கிட்டு இவங்க இனிமேல் வரவே மாட்டாங்க, அதனால் வந்து இந்த விஷயத்தை வந்து திரும்ப வந்து அவள் பூம் பண்ணிட்டான்.
சரி, இப்போ வந்து திரும்பியும் வந்து நீங்கள் என்ன சொல்றீங்க, ஜமாத் உடைக்கப்படலை, ஜமாத் அப்படியே தான் இருக்குது. திரும்பி வந்து நானியை நீங்கள் சொல்லக்கூடிய அந்த முன்னாஜி நானி அவர்களே வந்து மீண்டும் வந்து அந்த அவங்க மாலக்கா நான் இருக்கேன், இன்னும் நம்ம வந்து ஒன்றா இணைஞ்சு நடத்துவோம் அப்படின்னு சொன்னதுக்கான என்ன எவிடன்ஸ் வச்சிருக்கீங்க?
இருக்கு, அதுக்கான எவிடன்ஸ் இருக்கு. நானே பேசியிருக்காங்க. எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். நானி பேசினதுக்கு அப்புறமே எங்களுக்குமே அளவு கடந்த சந்தோஷம். நானி பேசினதை இப்போ நான் ப்ளே பண்ணுறேன்.
நீங்கள் வச்சுன்னு இருக்கம்மா ஒரு ஃபோன் வந்து கட்டாகி போச்சும்மா. எல்லா நாயக்குங்க சொல்கிற கேளுங்க. நீங்கள் வச்சுருக்கிற பாசத்துக்கு வேறு நான் எதுவுமே எனக்கு பேச வராது அவ்வளோ. அன்றைக்கி நான் பேசுறது தப்பு தான் ஆயிடுச்சுமா, ஏதோ ஆதங்கத்தில் பேசிட்டேம்மா. நான் வந்து நீங்கள் எல்லாம் பேசுறது நல்லா எனக்கு சுதா சொன்னாம்மா, எனக்கு ரொம்ப மனசு சந்தோஷம் ஆயிடுச்சு. இருபது பேரும் என் மேலே எவ்வளோ மரியாதை என் மேலே பாசம் வச்சுருக்கீங்க. இருபத்தேழா இருபது நாயக்கோட கல்நாயக்கங்களும் என் மேலே மரியாதை பாசம் வச்சுக்கிறீங்கம்மா. அந்த பாசத்துக்கு நான் ஒன்றுமே செய்ய முடியாதும்மா. நான் உங்களுக்கு நான் தம்மா மாலக்கு.
அதில் வந்து முன்னாஜி வந்து மீண்டும் வந்து தலைவியாக வந்து இருக்கட்டும், திரும்பி ஜமாத் இருக்குது, ஜமாத் உங்களுடைய அன்புக்காக நான் திரும்பி வரேன்றதை கேட்டோம். ஆனால் வந்து மந்த்ராமா தரப்பில் என்ன சொல்லப்படுதுன்னா, ஒவ்வொரு தலைவிகள் நாயக்குகளும் வந்து நாயக்கா ஆகிறதுக்கு தட்டு வாங்குறதுக்கு இருபது லட்ச ரூபாய் செலவு பண்ணி தான் நாங்கள் தட்டு வாங்கினோம். இன்றைக்கி திடீர் திப்புன்னு வந்துட்டு நீங்கள் வந்து ஜமாத்தே இல்லைன்னு சொன்னீங்கன்னா எங்களோட இருபது லட்ச ரூபாய்க்கு என்ன பதில் அப்படின்னு இவங்க கேட்டதின் பேரில் தான் மீண்டும் வந்து முன்னா அம்மா அவர்கள் வந்து இதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. திரும்பி சென்னையில் ஜமாத் இருக்குது, நான் தான் அடுத்து மாலக்கா வருவேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்கன்ற சொல்லப்படுது.
இது முற்றிலும் பொய், இது கிடையவே கிடையாது. ஏன்னா ஜமாத்துக்கு கொடுக்கல, அவங்க ஃபங்க்ஷன் பண்றதுக்கு ஒரு மண்டபம் எடுத்து செலவு பண்றதுக்கு, சாப்பாட்டுக்கு இரண்டாயிரம் திரு மூணாயிரம் திருநங்கை வந்ததுக்கு செலவு பண்ணதுக்கு அவங்க எல்லாமே செஞ்சது தான் இருபது லட்சம் தவிர ஜமாத்துக்கு கொடுக்கல. அப்போ நம்ம ஒரு மண்டபம் எடுத்து நம்ம ஒரு ஃபங்க்ஷன் பண்ணா அதுக்கு செலவு ஆகாதா? எல்லாத்துக்கும் பில் இருக்கு, சாப்பாடு செலவுக்கு பில் இருக்கு, மண்டபத்துக்கு பில் இருக்கு, எல்லாத்துக்குமே பில் இருக்கு. எங்களோட ஃபங்க்ஷன் பண்றதுக்கு தான் நாங்கள் இருபது லட்ச ரூபா கொடுத்து நாங்கள் ஃபங்க்ஷன் பண்ணமே தவிர ஜமாத்துக்கு நாங்கள் அந்த காசு கொடுக்கல.
இவங்க தரப்புல என்ன சொல்லப்படுதுன்னா, ஒவ்வொரு தலைவிகளுமே எஸ்பெஷலி ஒவ்வொருத்தருமே இருபது தலைவிகளில் ஒவ்வொரு தலைவிகளுமே அவங்க வந்து நாயக்கா ஆகிறதுக்காக இருபது லட்சம் ரூபாய் கொடுத்து தான் தட்டை வாங்கினதாகவும் குறிப்பிடப்படுது.
தட்டு வாங்குற நிகழ்ச்சி அப்படின்றது வந்து ரெண்டு பார்ட்டாக நடந்தது. முதல் இதில் வந்து பதினஞ்சு பேர் வாங்கினாங்க. அடுத்த பார்ட்டில் வந்து ஆறு பேர் வாங்கினாங்க. அந்த ஆறு பேர் வாங்கினதில் வந்து ஒரு நபர் தான் வந்து அந்த ஆடியோக்கான சொந்தக்காரர். ஏன்னா அதில் இருபது லட்சம் செலவானதுன்றதை வந்து அவங்க சொன்ன வார்த்தை வந்து இருபது லட்சம் நாங்கள் போட்டிருக்கிறோம், பத்து பைசா பன்னெண்டு பைசாக்கு வாங்கி நாங்கள் போட்டிருக்கோம்னு அவங்க சொன்னது வந்து தப்பான ப்ரொஜெக்ஷனில் அது போயிடுச்சு. மற்றபடி வந்து அது ஒட்டு மொத்தமாக அந்த ஆறு பேருக்கான செலவை தான் அவங்க சொ அப்படி சொன்னாங்க.
ஓ, மொத்த பேருக்கான செலவை தான் ஒருத்தர் குறிப்பிட்டிருக்காங்க.
ஆறு பேர் ஆறு பேருக்கு அனுபவிக்கான செலவு தான்.
ஆறு பேருக்கான செலவு. மக்கள் மத்தியில வந்து பல கேள்விகள் இருந்தது. அந்த கேள்விகளுக்கான பதிலா வந்து இன்னைக்கு வந்து ஜமாத் தரப்புல இருந்து ரொம்ப விளக்கம், அருமையான ஒரு விளக்கம் கொடுத்திருக்கீங்க. இந்த விளக்கத்தோட நம்ம மந்த்ரா அவர்களுடைய விளக்கமும் கேட்டு தெரிஞ்சு மக்கள் மத்தியில இந்த கேள்விக்கான பதிலை விடுவோம். இதற்கான விடை என்பது மக்கள் கொடுக்கக்கூடிய விதை தான். யார் பக்கம் நியாயன்றதை கூடிய விரைவில் பார்த்துப்போம். நன்றிமா.
நன்றி.